தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு, அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமையில் இலங்கைக்கு சிறப்பான இடம், தமிழரின் விருப்பங்களை இலங்கை அரசு நிறைவேற்றும் என்பதில் நம்பிக்கை, மாகாண சபை தேர்தல் நடத்துவது அரசியலமைப்பு உறுதிமொழியில் நிறைவேற்றும், பாதுகாப்புத்துறையில் செயற்பட்ட முக்கியமான ஒப்பந்தத்திற்கும் நன்றி கூறுகிறேன், இலங்கை வந்துள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஊடக சந்திப்பில் தெரிவிப்பு என்பதாக தினகரன் பத்திரிகை தலைப்பிட இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தமிழர்களின் அபிலாஷைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும், மாகாண சபை தேர்தலும் அவசியம், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்து என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையும் தலைப்பிடுகிறது. இலங்கை அரசாங்கம் tamil மக்களின் அபிலாஷைகள் பூர்த்தி செய்யும் என்று அரசியலமைப்பின் முழுமையாக செயற்படுத்துவதற்கும் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கும் அதன் உறுதிப்பாட்டை நிறைவேற்றும் எனவும் நம்புகிறோம். மக்களின் நம்பிக்கைகள் மற்றும் அபிலாஷைகள் நிறைவேற்ற தொடர்ந்து இணைந்து பணியாற்றும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் இந்த கூட்டு ஊடக சந்திப்பில் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காலம் அங்கு மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்றைய தினம் இலங்கை மித்ர விபூஷன் என்ற விருது எனக்கு வழங்கப்பட்ட மிக மகத்தான பெருமைக்குரிய விடயமாகும். எனவே இந்த கௌரவம் எனக்கே மட்டும் உரித்தானது ஒன்றல்ல, இந்தியாவின் 1.4 பில்லியன் மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற உயர் மரியாதையாகும். அத்துடன் இந்திய இலங்கை மக்களுக்கிடையில் வரலாற்று ரீதியான உறவுகள் மற்றும் ஆழ வேரூன்றி காணப்படும் நட்புறவை இது குறிக்கிறது என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு கொழும்பில் விரிவானதும் பயனுள்ளதுமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தேன். சில மாதங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்துக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவை தெரிவு செய்திருந்தார். தற்போது அவரது பதவிக்காலத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்த முதலாவது வெளிநாட்டு தலைவர் என்ற பெருமை என்னை சார்ந்திருக்கிறது. இந்திய இலங்கை உறவுகளுக்காகவும் எமது இரு நாடுகளுக்கு இடையிலும் காணப்படும் பிரிக்க முடியாத பிணைப்புக்காகவும் அவர் கொண்டிருக்கும் தனிப்பட்ட உறுதிப்பாட்டினை இது பிரதிபலிக்கின்றது.